வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பாரம்பரிய ஃபுட்ஸோட திணை பிரண்டை தோசை மிக்ஸு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் தோசையும் செஞ்சுக்கலாம், நம்ம சப்பாத்தியாகவும் செஞ்சுக்கலாம். ரொம்பவே ஈஸியாக ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளவே தோசை செஞ்சிடலாம். இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் நான் தயிர் மிக்ஸ் பண்ணலை, சோடா மாவும் போடலை, அப்படியே தான் செய்ய போகிறேன். அரை கிலோ பாட்டில்லேருந்து நம்மக்கிட்ட இது கிடைக்குது. ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தேவையான அளவு மாவு போட்டுக்கிறேன். சால்ட்டு போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கிறேன். தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இதை திணையில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. நம்ம கிட்ட தோசை மிக்ஸ் வெரைட்டிஸில் அஞ்சு விதமான தோசை மிக்ஸ் வெரைட்டிஸ் கிடைக்குது. திணை பிரண்டை தோசை மிக்ஸ், சாமை ஆவாரம்பூ தோசை மிக்ஸ், குதிரைவாலி முடக்கத்தான் வரகு முருங்கை இலை தோசை மிக்ஸ், கருப்பு கவுனி தோசை மிக்ஸ் கிடைக்குது. நம்மளோட தோசை மிக்ஸ் எல்லாத்துலேயுமே தோசையாகவும் போட்டுக்கலாம், சப்பாத்தியாகவும் போட்டுக்கலாம். நம்ம பிரண்டை பொடி இருக்கிறதுனால இதில் கசப்பு இருக்கான்னு நிறைய பேர் கேட்பீங்க. கசப்பு சுத்தமாகவே இருக்காது இதில். தவா காஞ்சிடுச்சு, தோசை ஊற்றிக்கலாம். சுற்றி ஆயில் போட்டுக்கலாம். வெந்ததும் திருப்பி விட்டுடலாம். இதுக்கு எல்லா விதமான சைட் டிஷ்ஷுமே செட் ஆகும். சன் சட்னி, சாம்பார், தக்காளி சட்னி எல்லாமே சூப்பராக இருக்கும். ரொம்பவே சூப்பரான டேஸ்டான சாஃப்டான திணை பிரண்டை தோசை ரெடி. பிரண்டை உடம்புக்கு ரொம்பவே நல்லது. முட்டி வலி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது பிரண்டை. இந்த மாதிரி நம்ம தோசையில் சேர்த்துக்கிறதுனால உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.